யாரு கூட சினுங்கிறா உன் பேத்தி.
பேத்திங்கன்னா நீ என்ன இப்படி போட்டு ஆவிக்கிட்ட அப்புறம் என்னம்மா என் கண்ணுன்னு இப்படி பிடிக்கணும்.
ஆவிக்கிட்டு எங்க அப்புனு?
ஓ, இந்த காலத்து பிள்ளைகளை பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் தூங்குதுண்டு? 12 மணி ஆச்சு. இப்படி நான் டோ டோ டோன்னு திரியிறேன். நான் இனிமேல் சமைக்கிறதா, பாத்திரம் மண்டம் கிடக்குது, அதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியலை. நைட்டுக்கு பூரா விடிய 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 செல்லு பார்க்குறது. செல்லு பார்த்ததுக்கு முன்னாடி தலைமாட்டுக்கு போனை வச்சுக்கிட்டு தூங்குறது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. நான் என்னைக்கு சோறு குழம்பு காய்ச்சா? ஏ சொன்ன என்ன உதட்டுக்கு இப்படி லிப்டிக்கெல்லாம் போட்டுக்கிட்டு படுத்து கிடக்குற, மேக்கப் பண்ணிக்கிட்டு? இந்தாம்மா எம்புடி தூக்கம் பாரு. ஏ சொன்ன, ஏ ஏ பேயி, என்ன இப்படி தூங்குற?
என்னம்மா என்ன
நல்லா அது ஸ்டைலா தூங்குற. நீ என்ன புள்ள பார்த்தா மாட்டாவா இருக்க?
வெயில தூங்குறீங்க?
ஆ எந்திரி. புள்ளைய பார்க்காம என்னமா நான் அப்படியே தூக்கிக்கிட்டு இப்படி டிக்கு டிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் பாரு. முதந்தா புடி.
வச்சிருக்கா
அது சரி, என்ன இப்போ 12 மணி ஆச்சு, லிப்டிக் இப்படிலாம் போட்டு அட்டியல் கட்டியெல்லாம் போட்டிருக்கு. ஏன் யாரும் வாரங்கிறோம் சொல்லிட்டாங்களா? உனக்கு போன் அடிச்சுட்டாங்களா?
அம்மா மாதிரி பேசுறீங்களா?
அம்மா மாட்டா பேசுற, நீ புள்ள மாட்டா நடந்துக்க. பெத்தவள ஒரு புள்ளைய பெத்தவ மாட்டாவா இருக்கிற?
ம்
என்னமோ மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிற. இப்படி காலையிலேயே இப்படி அழுதுகிட்டு இருக்குது இந்த புள்ள. நானும் தூக்கிட்டு இருக்கிறேன். இப்படி வீட்டு வேலை நான் என்னது பார்க்கறது? நீ இப்படி தூங்குற. ஆ பிள்ளைய கவனமாக இருந்தா தானே. இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா என்கிட்டயே நத்திக்கிறோம். நான் விட்டுட்டு போறாளு.
அங்கே நத்திக்கிடுச்சு. என்கிட்ட எங்க வர?
இந்தா செத்த வச்சுக்க.
நைட்டு பூரா என்னை தூங்க விடாம நீ இப்ப தூங்குறியா?
தூங்கட்டும் தூங்கட்டும். அது இப்படி தூங்கையில தான் நான் வேலை பார்க்க முடியும். ஆ தூங்க விடாட்டு.
நைட்டு பூரா உன் பேத்தி என்னை தூங்க விடலையே, செத்த கண்ணாசர் விடலையே.
சரி சரி செத்த படுங்க. அதுக்கு தான் இந்த செத்த இப்படி தட்டிக்கிட்டே இரு. அப்போத்தே ஒன்று உன் கையை நமக்கு வச்சுக்க, என்னக்கிட்டே இது பண்ணாத. நான் இன்னைக்கு இருக்கிற ஆள் நாளைக்கு உதறி விட்டுட்டு போகிற ஆள்.
காலை எங்கே வச்சுக்காம
நான் அப்படியே இது பண்ண முடியாது. பைய பார்த்துக்கிட்டே இரு தங்கச்சி. எல்லாம் இப்படி அசைஞ்சுக்க.
செல்லக்குட்டி, நைட்டு பூரா என்னை தூங்க விடாம பண்ணிட்டு இப்ப கொரட்டை விட்டு தூங்குறியா?
எனக்கு பகுசியா இருக்குதா நீ கொஞ்சுறது? உன் பிள்ளைய பார்த்து கொஞ்சுறது எனக்கு பகுசியா இருக்குது.
இப்ப பாரு தூங்குறத. நைட்டு பூரா உன் பேத்தி செத்த கண்ணு அசர் விடல, இப்ப தூக்கத்தை பத்தியா?
ஆத்தாடி அப்படி ராராட்டு பாடி வச்சுக்க. நான் என் கைக்கு வரவும் எப்படி இப்போ தூங்குது?
நைட்டு பூரா நான் கொட்டாய் விட்டு சொன்னா வாரில ஈடும் போறாளே.
யூரின் போயிடுச்சா?
ஆமா.
அது யூரின் வாங்கி குடிக்கிற அளவுக்கு கூட உனக்கு தூக்கத்தில் அப்படி மிதக்கிற. யூரின் போக போய் பரவாயில்ல, வேற டாய்லெட்டு கிளைட்டு போட்டால் என்ன செய்வ?
ம் என் புள்ள தானே.
புள்ளதே புள்ள.
யாரு கூட சினுங்கிறா உன் பேத்தி.
பேத்திங்கன்னா நீ என்ன இப்படி போட்டு ஆவிக்கிட்ட அப்புறம் என்னம்மா என் கண்ணுன்னு இப்படி பிடிக்கணும்.
ம் ஆவிக்கிட்டு எங்க அப்புனு?
அந்த அதே என்ன நிலைமை, எதை நினச்சி கவலைப்படுதுல தலையில் கை வச்சிருக்கு. எனக்கு குழப்படியா இருக்குது, ஓவரான செகப்பாக இருக்குது. குங்குமப்பூ அதிகமாக போட்டாச்சோ?
களவாண்டு களவாண்டுல கொடுத்தாரு.
ஆனால் பெரிய பிரச்சனை இருக்குது ஒன்று. அதையெல்லாம் நினச்சிதே இந்த பிள்ளை தலையில் கை வச்சு கிடக்குது.
பிரச்சனை இருக்கா?
என்னன்னு தெரியல.
அங்கே யாரு நைட்டு என்னை படுக்கவில்லையே.
இந்த கோலத்தை நான் பார்க்கவே இல்லை. இரு இரு செத்த உடனே நீங்களும் நித்தரையில தான் இருக்கீங்க. புள்ள பத்தால இருந்ததே உங்களுக்கு ஜாலியாக தெரியுது.
ம் ம் சொல்லுத்தா.
அம்மா புள்ள எதை நினச்சி கவலைப்படுதுன்னு தெரியல. இங்கே வந்து பிறந்ததை நினச்சி கவலைப்படுதா என்னன்னு எனக்கு தெரியலை.
ம்
என் பேத்தி தலையில் கை வச்சுக்கிட்டு கிடக்கு.
ம்
என்ன பார்த்து இங்கே பாரு, இங்கிட்டே பார்க்காத.
சொல்லுங்கத்தா, இங்கே தான் இருக்கேன்.
நான் போகிறேன். ஆனாமண்ணா ட்ரெஸ் இல்லை, சோறு குழம்பு காய்ச்சறதுக்கு ஒன்றும் ஒன்று இது இல்லை.
ம்
போய் சாமான் இங்கே வாங்கிட்டு வரேன். புள்ள பார்த்தோன்னா உருட்டி விட்டுறாங்க.
பாட்டிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருக்கு, தூங்குமா நீ. ம் ம்.